இங்கே பார்த்தீங்களா முருங்கைக்காய், இது யாருக்கு தான் தெரியாதுன்னு நீங்கள் கேட்குறது புரியுது. ஆனால் நாட்டு முருங்கைக்காய்ங்க. நம்ம சென்னையில் இருக்கவங்கெல்லாம் வந்து கார்ப்பரேட் ஃபுல்லாக கம்பெனி முருங்கை தான் சாப்பிட்டு சாப்பிட்டு டேஸ்ட்டும் இருக்காது, டேஸ்ட்டு இருக்கிற மாதிரியும் தெரியாது. ஆனால் வாங்கி சமைப்போம். ஆனால் ஒரு காய் சீசன் இல்லாத டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா 10 ரூபா. சீசன் டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா 4 காய் கூட கிடைக்கும். ஆனால் கருப்பாக இருக்கும். அதை நல்லா கவனித்து பார்த்திங்கன்னா காய் வந்து இந்த மாதிரி இருக்காது, டேஸ்ட் இருக்காது. இந்த நாட்டு முருங்கை நம்ம கிராமப்புறத்தில் வளர்க்குறதெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா சூப்பராக இருக்கும். அது இந்த முருங்கை பூவெல்லாம் எடுத்து முட்டையை உடச்சி ஊற்றி பொரியல் செஞ்சு சாப்பிட்டோன்னா வேறு லெவலில் இருக்குங்க. ஒரு கட்டு முருங்கைக்கீரை சென்னையில் 40 ரூபா ஆயிடுச்சு. இங்கே அவ்வளோ இருக்குது. அப்படியே பறித்து டேரெக்டாக சாப்பிட்டுக்கலாம். பறிக்கிறதுக்கு தான் ஆள் இல்லை. ஏன்னா இங்கே பைசா கொடுத்து வாங்குற நமக்கு தெரியும் இதோட அருமை எப்படின்னு. இந்த லீவு டயத்தில் ஊருக்கு போயிட்டுருக்கவங்க நல்லா சுத்தமான முருங்கைக்கீரையை எடுத்து நம்ம கையோட டேரெக்டாக பறித்து பொரியல் செஞ்சு சாப்பிடுங்க. முருங்கைக்காய் கிடச்சா அதையும் சாப்பிடுங்க. ஹாப்பியாக இருங்க. உங்கள் வீட்டில் முருங்கை மரம் இருக்கான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.